ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள்.
குரோதி வருடம் கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி ஆன இன்று சனிக்கிழமை நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி திதி ஏழு ஐம்பத்தி ஏழு இரவு வரை அஷ்டமி, பின்னர் நவமி. நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் ஏழு இருபத்தி ஏழு இரவு வரை, பிறகு பூர நட்சத்திரம். யோகம் மகேந்திரம் பதினொன்று நாற்பத்தி நா நாற்பத்தி ஒன்று காலை வரை, அதன்பின் ஸ்வத்ருதி. கரணம் பாலவம் ஆறு ஐம்பத்தி ஏழு காலை வரை, பிறகு கவுளவம் ஏழு ஐம்பத்தி ஏழு இரவு வரை, பிறகு செய்துளை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைக்கு கீழ்நோக்கு நாள் தேய்பிறை. நல்ல நேரம் காலை ஏழே முக்காலேருந்து எட்டே முக்கால், மாலை மாலை வேளைகளில் நாலே முக்காலேருந்து ஐந்தே முக்கால் மணி வரை. கௌரி நல்ல நேரம் பன்னெண்டே கால்லேருந்து ஒன்னே கால் மணி வரை. மாலை ஒம்போதரை மணிலேருந்து பத்தரை மணி வரை. ராகு காலம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை. குளிகை ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரை. யமகண்டம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை. கரணம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும். சூரிய உதயம் ஆறே காலுக்கு. இன்னைக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம் பூராடம் உத்திராட நட்சத்திரம். இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது ரிஷப ராசியில் குரு, கடகத்தில் செவ்வாய், KANNI யில் கேது, விருச்சகத்தில் சூரியன் புதன், மகரத்தில் சுக்கிரன், KUMBAM த்தில் சனி, மீனத்தில் ராகு. இதுதான் இன்னைக்கு கிரக நிலவரங்கள். இன்னைக்கு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாஸ்து நாள், புட்டபர்த்தி சத்ய சாய்பாபாவுடைய பிறந்த நாள், திருவள்ளூர் ஸ்ரீ ராகவே ராகவ பெருமாள், ஸ்ரீரங்கம் நம்பெருமான் தலங்களில் அலங்கார திருமஞ்சன சேவை இன்னைக்கு. இன்னைக்கு கருட தரிசனம் பண்ணுறது நல்லது. பெருமாள் கோயிலில் இருக்கிற கருட பகவானை வழிபடுறது மிக நன்மையான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். சனிக்கிழமை, இன்னைக்கு சனிக்கிழமை பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், நிறைய பேர் கேட்குறாங்க. சனி வந்து நல்லது எது பண்ணுவார் உங்களுக்கு? தொழில்காரகன் கர்மகாரகன் அப்படின்னாலே சனி பகவான் தான். தொழிலை ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு சனீஸ்வரன். அப்போ சனீஸ்வரன்னா நம்ம பயப்படுறோம். என்ன பயப்படுறோம்? ஐயோ அவர் வந்தாலே ஏதாவது ஒரு நெகட்டிவாக பண்ணுவார். அப்படிலாம் இல்லை. தொழிலுக்கு அவர் தான் காரகத்துவமே. ஒருத்தர் வந்து நான் தொழில் எடுத்து நடத்தணும் அப்படின்னா சனி அந்த ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அப்போ சனி சுபிட்சமாகணும். அப்போ என்ன பண்ணலாம்? சனிக்கிழமையில் சனி ஹோரையில் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் வீட்டில் கும்பிடாதீங்க.
பெருமாள் ஆலயங்களில் இருக்கிற ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணாலும் சரி, இல்லை சனி நவகிரகத்தில் இருக்கிற சனிக்கு எல் தீபம் போட்டாலும் சரி, ரெண்டுமே பண்ணலாம். இதை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சுபிட்சமான நல்ல பலன்கள் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுப்பார். நெகட்டிவ் பிளானட்டாக இருந்தாலும் பாசிட்டிவ் திங்ஸும் அவர்கிட்ட இருக்குது. அப்போ அந்த பாசிட்டிவை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, அவர் சனீஸ்வரன் நல்ல அருள் கொடுத்தாருன்னா நீண்ட ஆயுள் ஒருத்தருக்கு கொடுப்பார். சனி கொடுப்பார், யார் தடுப்பார்? சனியை கொடுத்துட்டா யாருமே தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு விசேஷமானவர் சனீஸ்வரன். அவரோட சுப அருள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த வழிபாடுகள் பண்ணணும். சனிக்கிழமை சனி ஹோரையில் எல் தீபம் ஏற்றி வழிபடுறது, அன்னதானம் பண்ணணும். ஒரு அஞ்சு பேர்த்துக்காவது அன்னதானம் பண்ணணும். எனக்கு அவ்வளோ வசதி இல்லை, நம்மளால் ஒருத்தருக்கு கூட கொடுக்க முடியாது சாப்பாடு, கண்டிப்பாக சாப்பாடு கொடுக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த ஹோட்டலில் தக்காளி சாதம் தயிர் சாதம் அந்த மாதிரி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது. உங்கள் கையாலேயே ஒரு தயிர் சாதத்தை சும்மா கிண்டி எடுத்துகிட்டு போய் ஒரு மூணு பேர்த்துக்கு கொடுத்து பாருங்களேன் சனிக்கிழமை. வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அது கொடுக்கும். உங்களுக்கே தோணும் அந்த பாசிட்டிவ். அதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அது பண்ண பண்ண தான் உங்களுக்கு கர்மா கழியும். இப்போ தொழில் அப்படிங்கிறது நல்லா நடத்திட்டு போகணும் அப்படின்னா சனியோடைய சுபிச்ச பார்வை உங்களுக்கு இருக்கணும். காக்கைக்கு சாப்பாடு வைக்கிறது சனிக்கிழமை ஒரு அது ரொம்ப விசேஷம். நம்ம அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அந்த சனிக்கு தான் நம்ம பண்ணணும்லாம் இல்லை. பொதுவாகவே சனிக்கிழமை தோறும் இதெல்லாம் பண்ணி எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது, உங்களால் என்ன முடியுதோ அதை பண்ணுங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணி, சிவ ஆலயங்களில் இருக்கக்கூடிய நவகிரகமான சனீஸ்வரனை எல் தீபம் ஏற்றி வழிபட்டு ஒரு அஞ்சு பேர்த்துக்கும் மூணு பேர்த்துக்கும் இல்லை ஒருத்தருக்காவது உங்கள் கையால் அன்னதானம் பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றம் உங்கள் கண்ணுக்கு எதிராகவே நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீர்கள். ஏன் வந்து அந்த சனி பீரியடில் தான் நம்ம கும்பிடணும்லாம் கிடையாது. சனீஸ்வரனை எப்போ வேணாலும் சனீஸ்வரனை கும்பிடலாம். அவர் தான் உங்களுக்கு தொழிலை கொடுக்குறவர், நீண்ட ஆயுளை கொடுக்குறவர். நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை நீண்ட ஆயுளில் தான் கொடுக்கும். நீண்ட ஆயுள் ஒருத்தர் கொடுக்கறதே ஒரு பிராப்தம், அது ஒன்று. அதே மாதிரி உங்களுக்கு தொழில் மட்டும் அல்லாமல் கர்மாவை குறை க கரைக்கக்கூடியவரும் சனி தான். அப்போ அந்த சனி திசையில் ஒருத்தவங்க இப்போ வந்து பிறந்தாங்கனாலோ இல்லை சனி திசையை வந்து முழுமையாக அனுபவிச்சாங்களோ அவங்களுக்கு அடுத்த ஜென்மங்கிறது கிடையாது. முழுக்க கர்மா கரைஞ்சிச்சுனாலே போதும். இப்போ ஏழரை சனி ஒருத்தவங்களுக்கு இருந்தால் அதிலே படாத பாடு பட்டுருவாங்க. கர்மாவுடைய பாவ புண்ணியத்தை பொறுத்தே பலன் கொடுப்பார். அதனால கண்டிப்பாக சனீஸ்வர பகவானை எப்போ வேணாலும் நீங்கள் கும்பிடலாம். எஸ்பெஷலி நம்ம அஷ்டம சனி அந்த மாதிரி அஷ்டாஷ்டம சனி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கூடுதலாக அந்த நாளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அந்த காலங்களில் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் நம்ம பண்ணுறோம்.
அதனால் இந்த சனீஸ்வர பகவானை சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரையும் அவங்களையும் வழிபட்டு வர வர வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். இது குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அது சனிக்கிழமையில் நீங்கள் உங்களுடைய நட்சத்திர நாள் வந்துச்சுன்னா ரொம்ப விசேஷம், அன்னைக்கு பண்ணுங்க. இன்னைக்கு அஷ்டமி, தேய்பிர அஷ்டமியாக இருக்கிறதுனால கால பைரவரை வேண்டி வருவது, காலத்தினால் உண்டான சங்கடங்கள், அதாவது அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இந்த மாதிரி காலத்தினால் உண்டாகக்கூடிய சங்கடங்கள், சனி திசை இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கால பைரவரை தேய்பிர அஷ்டமிக்கு தேங்காயில் விளக்கேற்றுறது, தேங்காவை எடுத்து உடச்சி அதில் நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு விளக்கேற்றி வாருங்கள். உங்களுக்கு கஷ்டங்கள் எல்லாமே தவிடு பொடியாகும், கடன் தொல்லை, எதிரி தொல்லை எல்லாமே சரியாகும். அது இல்லாமல் காலபைரவருக்கு இன்னொரு சிறப்பு என்னென்னா, பூசணிக்கால முழுக்க வெள்ளை பூசணியில் முழுக்க, சில பேர் சிவப்பு பூசணின்னு நினச்சிப்பாங்க, வெள்ளை பூசணிக்கால உள்ள நடுவில் உள்ளதெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுட்டு சிகப்பு திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி பாருங்கள். எந்த ஒரு காலத்தினால் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள், கடன் தொல்லை, எதிரிகள் தொல்லை, மறைமுக எதிரிகள் தொல்லை, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு காட்டவே காட்டாது. இது காலபைரவருக்கான விசேஷமான நாள். ஓகேங்களா? இந்த நாளை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல வெற்றிகளை அதிகமாக கொடுக்கும், எதிரி தொல்லைகள் குறையும். இன்னைக்கு மகா நட்சத்திரத்துக்காரங்க வந்து சனிக்கிழமை இன்னைக்கு தேய்பிர அஷ்டமிக்கு போயிட்டு வழிபட்டு வாருங்க. பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயில்களுக்கோ மற்றும் ஸ்ரீ காலபைரவருடைய அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு ஸ்ரீ காலபைரவர் ஆலயங்களுக்கு செல்வது மிக நன்மை பலன் ஏற்படுத்தும். இப்போது அவரவர் ராசி பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசி, வெற்றி மீது வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகிற நல்ல நாள், அதிர்ஷ்டங்கள் நிறைந்த நாள். இன்னைக்கு வாஸ்து நாள். சில பேருக்கு வாஸ்து பார்த்து இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுடைய வீட்டு குடி குடி போகிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த வாஸ்து பார்க்குற நாளும் இன்னைக்கு நல்ல நாள். இந்த நாளில் வெற்றிகள் அதிகமாக குவிக்கக்கூடிய நல்ல நாளும் கூட. அனைத்து தடை தாமதங்களை உடைத்து மிகப்பெரிய வெற்றி, பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க இன்னைக்கு காத்திருக்கு. உங்களுடைய இது கோச்சார பலன்களாக இருந்தாலும் தசா புத்தி வாரியாக உங்களுக்கு ஏதாவது அவயோக திசையாக இருக்கான்னு முதல்ல செக் பண்ணிக்கிங்க. சில பேர் மேஷ ராசிக்காரங்க சொல்கிறாங்க, தினமும் பலன் வந்து நல்லா தான் சொல்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரி நடக்கலை அப்படின்னா அவங்கவுங்க சுய ஜாதகத்தில் தசா புத்தியும் ஒரு காரணமாக இருக்கும். இது வந்து கோச்சார பலன்கள் அப்படின்னு சொல்லும் போது ஒரு நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் உங்களுக்கு நடக்கும். அதே மீதி வந்து உங்களுடைய திசா புத்தியும் உங்களுடைய டைம், அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் என்ன சுபிட்சமாக இருக்குது, அசுபம் இருக்கிறது அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தை தான் பார்க்கணும். அப்படிங்கும்போது பொதுவாகவே இன்னைக்கு மேஷத்துக்கு எடுக்கிற காரியங்களை வெற்றி அப்படிங்கிறது நிதர்சனம். அது மற்றபடி உங்களை ஜனனகால ஜாதகத்தையே பார்க்க வேண்டும். மேஷ ராசிக்காரங்க பொதுவாகவே தன்னுடைய ராசியாதிபதி முருகப்பெருமானை வழிபடுறது இன்னைக்கு ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுத்துரும். இன்னைக்கு சனிக்கிழமையாக இருக்கிறதுனால கால பைரவர் வழிபாடு இன்னும் நல்ல வெற்றிகளை மேம்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு உடல் நலம் மனநலம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கும். இது வரைக்கும் உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லைன்னு சொல்கிறவங்களுக்குலாம் இன்னைக்கு ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள், முன்னேற்றம், உடல்நிலையில் ஒரு நல்ல சந்தோஷமான சூழ்நிலை இப்படிங்கிறது தான் உருவாகும். இன்னைக்கு எல்லா வகையிலுமே சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக இருக்கும். இன்னைக்கு யூஏஇ யூஎஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கு நல்ல ஒரு செய்திகள் தேடி வரும். உங்கள் வீட்டுக்கு தேடி மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு கண்டிப்பாக உண்டு. வெற்றிகள் குவிக்கக்கூடிய நல்ல நாள். ரிஷபராசிக்காரங்களுக்கு மாலை வேளைகளில் தேய்பிர அஷ்டமியாக இருக்கிறதுனால கால பைரவரை வழிபடுறது மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். ஏன்னா சில பேர்த்துக்கு தசாபுத்திகள் படியே பலன்கள் நடக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த கோச்சார பலன்கள் ஒரு நாற்பது பர்சன்டேஜும் அறுபது பர்சன்டேஜும் உங்களோட ஜனனகால ஜாதகத்து தசாபுத்தி படியே நடக்கும். அப்படிங்கும்போது இது ஓரளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக மேட்ச் ஆகும். மற்றபடி உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். இன்னைக்கு சுபிட்சமான நல்ல பலன்கள் ஏற்படுத்த கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. வாஸ்து நாளாக இருக்கிறதுனால வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் பண்ணுறது மிகப்பெரிய நேற்றத்தையும் மாற்றத்தையும் கண்டிப்பாக கொடுத்தே தீரும். மிதுன ராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு சில பணிகளை தோய்வுகள் இருந்தாலும் அது உங்களுக்கு இறுதியில் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. தொழிலில் ஜனவசியம் பணவசியம்ங்கிறது இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடந்துடும். சுபிட்சமான ஒரு சுபமுகூர்த்தம் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு குறிப்பாங்க. இன்னைக்கு உங்களுக்கு கல்யாணம், திருமணம், சில பேருக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் பண்ணுற யோகம் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடைபெறலாம். சில பேருக்கு லவ் மேரேஜ் எல்லாம் நடக்கக்கூடிய நல்ல பிராப்தம் அப்படிங்கிறது. யூஎஸ் யூஏல இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக உண்டு. அவங்களுடைய பஞ்சாங்கத்தின்படி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு நல்ல நிறைய விஷயங்கள் அவங்க நல்ல செய்தி வீடு தேடி கண்டிப்பாக வரும். அதே மாதிரி நிறைய பிரச்சனைகள் இன்னைக்கு முடிவுக்கு வரும். இதுதான் நல்ல விஷயங்கள். இன்னைக்கு மாலை வேளைகளில் தேய்பிர அஷ்டமியாக இருக்கிறதுனால காலபைரவர் வழிபாடு பண்ணுறது, கருப்பு துணி வைத்து காலபைரவரை வழிபடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பெருமாளை வழிபடுறது சுபிட்சமான நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு.
கடகராசிக்காரங்களுக்கு பணிவு துணிவு இதுவே மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இன்னைக்கு பணிவு துணிவு அப்படிங்கிறது ரெண்டுமே இருந்துச்சு அப்படின்னா நல்ல வெற்றிகளை குவிக்கக்கூடிய நல்ல நாள், அதிர்ஷ்டமான நாள். இன்னைக்கு ஒரு சில விஷயங்களை நீங்கள் யோசித்து செயல்பட்டு அதற்குண்டான விஷயங்களை ஒரு மிகப்பெரிய ஒரு நல்லதை பண்ணக்கூடிய நல்ல செயல்களை இன்னைக்கு ஆரம்பிப்பீங்க. நிறைய பேருக்கு இன்னைக்கு ஒரு சில விஷயங்களில் பணிந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்ல பெரியவர்களுடைய, அதாவது உங்கள் உத்தியோகத்தில் உள்ள மேலதிகாரிகள் உங்களை சரியாக வழிநடத்துவார்கள். அவர்கள் பேச்சை கேட்டால் இன்றைக்கி நல்ல பலன்கள் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்தில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. கடகராசிக்காரங்களுக்கு பெண்களாக இருப்பின் நல்ல ஒரு குடும்ப சூழ்நிலை இன்றைக்கி சந்தோஷமான சூழ்நிலைகள் உருவாகும். கடகராசிக்காரங்களுக்கு இந்த நாளில் கோமாதாவை வழிபடுறது சனிக்கிழமை இன்னைக்கு ரொம்ப நல்லது. கோமாதாக்கு வாழைப்பழத்தில் கண்டிப்பாக வெல்லத்தை வச்சு கொடுங்க. கண்டிப்பாக நல்ல பலன்கள் இன்றைக்கி கடகராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சில விஷயங்கள் தடை தாமதங்கள் ஏற்படும். நிறைய விஷயங்கள் மறந்து போயிடுவீங்க. அந்த மாதிரி சில விஷயங்களில் யோசித்து செயல்படுங்க. அதனால் பெரிய வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நிறைய விஷயங்கள் இன்றைக்கி உங்கள் மறந்து நிறைய விஷயங்களை பண்ணுவீங்க. அதனால் ஒரு சில லாஸஸ் அப்படிங்கிறது லைட்டாக இருக்கும். அதனால் கவனமாக இருந்தீங்கன்னா அந்த லாஸஸை தவிர்ப்பீங்க. நல்ல விஷயங்கள் இன்றைக்கி நடந்திடக்கூடிய நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். சிம்மராசிக்காரங்கள் மாலை வேளைகளில் தேய்பிறை அஷ்டமியாக இருக்கிறதுனால காலபைரவில் தேங்காய் விளக்கு, தேங்காயை உடச்சி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி சகப்புத்திரி போட்டு விளக்கேற்றி வழிபடுங்கள். காலபைரவனால் காலத்தினால் உண்டாகக்கூடிய இந்த கண்டக சனி போன்ற விஷயங்கள் உங்களுக்கு பாதகத்தை கொடுக்காமல் சாதகத்தை மட்டுமே கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்க நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நல்ல நாள். நீங்கள் அதிகமான கவலைகள் பிரச்சனைகள் இருக்கும்போது இப்போது அதுக்கான நிவர்த்தி இன்னைக்கு கிடைக்கும். நிறைய விஷயங்கள் உத்தியோகத்தில் வியாபாரத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய வெற்றிகளை காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல நாள். மறைமுக எதிரிகளின் சூழ்ச்சிகளை தவிடுபொடியாக்கக்கூடிய நல்ல நாள். அதே மாதிரி உங்களுடைய ரொம்ப நாளாக பிரச்சனைகள் இருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள்னால் ஒருவேளை சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் இன்னைக்கு மாறி நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக கன்னிராசிக்காரங்களுக்கு அமையும். கன்னி வந்து என்றைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா யோசித்து முடிவெடுக்கக்கூடியவங்க, நிதானத்தை கடைப்பிடிப்பாங்க. இந்த நிதானத்தை இன்னைக்கு இழக்காதீங்க. அது நல்ல விஷயமா பார்க்கப்படுகிறது. கடவுளின் அருளால் மாலை வேளைகளில் தேய்பிர அஷ்டமிக்கு காலபைரவரை வழிபடுறது ரொம்ப நல்லது. சிகப்பு திரி நெய் தீபத்தில் சிகப்பு திரி போட்டு வழிபடுறது ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு கொடுத்துருமா. கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. THULAM ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு தன வரவு, பண வரவு, தானிய வரவு, பொருள் வரவு எல்லாமே இன்னைக்கு வரவுகள் அதிகக்கூடிய வரலட்சுமியோடைய முழு அனுகிரகம் இன்னைக்கு THULAM ராசிக்காரங்களுக்கு இருக்குது. எப்போதும் போல இல்லாமல் இன்னைக்கு சிறு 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 புது முயற்சிகளை எடுத்து அதை வெற்றி காணக்கூடிய விஷயங்களும் கண்டிப்பாக அமையும். அனைத்து வகையிலுமே நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நல்ல நாள். பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய நாள். THULAM ராசிக்கு நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. நிறைய நல்ல பிராப்தங்கள் இருக்கும். லோன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கேட்காமே உங்கள் வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போவாங்க. இந்த மாதிரி ஹவுசிங் லோன், லேண்ட் லோன், இந்த மாதிரி லோன்லாம் நிறையா கிடைக்கும். இன்றைக்கி என்ன எதிர்பார்த்தீங்களோ அந்த லோன் உங்களுக்கு எலிஜிபிள் ஆகும். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் இன்றைக்கி கான்ட்ரவர்சியான விஷயங்களெல்லாம் THULAM ராசிக்காரங்க உடச்சி எறிஞ்சிட்டு வருவீங்க. THULAM ராசிக்காரங்க இன்னைக்கு வழிபாடாக தேய்பிர அஷ்டமியாக இருக்கிறதுனால கால பைரவரை மிளகு அதை வந்து ஒரு சிகப்பு துணியில் போட்டு முடிஞ்சு வச்சு அதை வந்து நெய் தீ நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வந்தால் உங்களுக்கு எந்த சங்கடங்களுமா இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். அடுத்தது விருச்சிக ராசிக்காரங்க பெருமை அதிகரிக்கக்கூடிய நாள். உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க எல்லாமே. அந்த மாதிரி நல்ல செயல்கள், நல்ல விஷயங்கள், சாதனை அப்படிங்கிறது புரிவீங்க. நீங்கள் மிகப்பெரிய அச்சாணியாக உங்களோட வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு சில முடிவுகளை இன்றைக்கி எடுப்பீங்க. ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். எல்லா வகையிலுமே உங்களுடைய செயலுக்கு சொல்லுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய நாள். சொல்வாக்கும் செல்வாக்கும் கூடக்கூடிய மிகப்பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நல்ல நாள். நீங்கள் தீப வழிபாடு பண்ணுங்க. ஏதாவது ஒரு கோயிலில் தீபங்கள் இல்லை, தீபம் எரியலை அப்படின்னா நல்லெண்ணெய் கொடுத்து தீபம் ஏற்றுங்க. பொதுவாகவே அடுத்தவர்களுடைய தீபத்தை எடுத்து தீபம் ஏற்றக்கூடாது. நல்லெண்ணெய் வந்து தானமாக கொடுங்க. திங்கட்கிழமை தோறும் விருச்சக ராசிக்காரங்க செவ்வாய்க்கிழமையிலையோ திங்கக்கிழமையிலையோ, செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் முருகன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. திங்கக்கிழமையில் சிவனை நல்லெண்ணெய் ஊற்றி அபிஷேகம் பண்ணும்போது உங்கள் கர்மா குறைந்து நல்ல பலன்களை ஏற்படுத்துவார். இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கடவுளின் அருளால் இன்னைக்கு வாழ்த்துகின்றேன். நன்றி. DHANUSU ராசிக்காரங்களுக்கு பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் இன்னைக்கு சந்திராஷ்டம நாள். அதனால் புது முயற்சிகள் எதுவுமே எடுக்காமல் தவிர்ப்பது அப்படிங்கிறது நன்மையை கொடுக்கும். சில பேருக்கு நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு உண்டாகும். அசதிகள் ஏற்படும்.
நிறைய அலைச்சல்கள், வெகு தூர சிறு தூர பயணங்கள், அலைச்சல்களை தவிர்ப்பது நல்லது. அதை தவிர்க்கிறது நல்லது. இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. வெள்ளத்தை உண்பதன் மூலம் சந்திராஷ்டம கெடு பலன்கள் கண்டிப்பாக காலையில் குறைஞ்சிரும். விநாயகர் வழிபாடு பண்ணிக்கோங்க. மாலை வேளைகளில் தேய்பிர அஷ்டமிக்கு கால பைரவரை நல்லெண்ணெய் சாற்றி வழிபடுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி அதுதான் கொடுக்கும். கால பைரவரை வேண்டது தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப நல்லது. சோதனைகளை தாண்டி சாதனை புரிய இந்த வழிபாடுகள் பண்ணுறது ரொம்ப நல்லது. தனுசு ராசிக்காரங்க இன்னைக்கு எதுலேயுமே எச்சரிக்கை, கவனம், நிதானம் அப்படிங்கிறது அவசியம். ஏன்னா வேகத்துக்கு பேர் போனவங்க. குரு உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் அவசரப்படக்கூடியவங்க, அவசரமாக முடிவெடுக்கக்கூடியவங்க. அதனால் யோசித்து செயல்படுங்க. கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்க புகழின் உச்சத்துக்கு செல்லக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை இன்னைக்கு ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாள். உங்களை அனைவரும் புகழ்வார்கள். நீங்கள் செய்கிற செயல் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மனுஷனா ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்னு புகழக்கூடிய நாள். இந்த மனுஷியா ரொம்ப நல்ல மனுஷியா அப்படின்னு சொல்கிற நாள். உங்களை ரொம்ப போற்றுதல் கூறிய செயல்களை நீங்கள் செய்து இன்னைக்கு வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு பார்க்கப்படுகிறது. யோசிக்காமல் எந்த விஷயத்தையும் செய்யாமல் நல்ல ஒரு விதத்தில் ஒரு உங்களுடைய காரிய சித்தியை செய்து கொடுப்பீர்கள். இன்னைக்கு காரிய சித்தியாக கால பைரவரை வேண்டி வருவது மாலை வேளைகளில் ரொம்ப நல்ல பலன்களை தொடங்கும். முல்லை பூ சாற்றி வழிபடுறது கால பைரவருக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை இன்னைக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்க நல்ல செயல்களால் நன்மை அரைக்கக்கூடிய நல்ல நாள். உங்களுடைய செயல்கள் எல்லாமே நன்மை தரக்கூடிய விஷயமாக அமையும். கும்பராசிக்காரங்கள் ஒரு சில விஷயங்களை மட்டும் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி இன்னைக்கு நல்ல செயல்களால் வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு ப்ராமிசபிள் கமிட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த கமிட்மெண்ட்டை கரெக்டாக பண்ணுவீங்க. நிறைய பர்ஃபார்மராக நீங்கள் இருப்பீங்க கும்பராசிக்காரங்க. உங்களுக்கு சோதனையான காலமாக இருந்தாலும் இது சாதனை படைக்கக்கூடிய விஸ்வரூபங்களும் நீங்கள் எடுப்பீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்றைக்கி கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அனைத்து வகையிலுமே வெற்றி பெறக்கூடிய காலபைரவர் வழிபாடு நூற்றி எட்டு முறை காலபைரவரே நமக அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டி வருவது இன்னைக்கு மாலை பொழுதுகளில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கடவுளின் அருளால் வாழ்த்துகின்றேன். நன்றி.
மீன ராசிக்காரங்க இன்னைக்கு கவனமாக இருக்கக்கூடிய நல்ல நாள். ரொம்ப யோசித்து செயல்படக்கூடிய ந விஷயங்கள் இருக்கும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் இருந்தாலும் சில பேரோட கவனமாக இருக்கிறது, கூட இருக்கிற நட்பு வட்டாரத்தில் கவனமாக இருக்கிறது, நிறைய விஷயங்களை ஓப்பனாக பேசக்கூடியவங்க மீன ராசிக்காரங்க. சில பேர் ரிசர்வ்டு டைப்பாக இருந்தால் கூட சில பேர் தனக்கு ரொம்ப நம்பி இருக்கிறவங்களே எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரகசியங்களை வெளில சொல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு நன்மை பயக்கும். அசிங்க அவமானத்துலேருந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள். ஆணாக இருக்கும்போது பெண்ணுக்கிட்டேயோ, பெண்ணாக இருக்கும்போது ஆணுக்கிட்டேயோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மிகப்பெரிய நற்பலன்களை அதை ஏற்படுத்தியே கொடுக்கும் அப்படிங்கிறது மாற்று கருத்துக்கு இடமில்லை. இந்த மீனராசிக்காரங்க கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. அனைத்து ஐஸ்வர்யங்களும் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் கிடைக்க சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கிடைக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.